வணக்கம் உறவுகள், இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மரக்காணம் கடற்கரையை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். மரக்காணம் கடற்கரை வந்து எங்கே இருக்குது, எப்படிப்பட்ட இடம், அதனுடைய கிறிஸ்டி என்ன அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி உங்கள் கூட நான் சுவாரஸ்யமாக பேச போகிறேன். தொடர்ச்சி இந்த கிறிஸ்டியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமையும். வாங்க நாம கிறிஸ்டிக்குள்ளே செல்லலாம். இந்தியாவின் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அமைதியான வங்காள விரிகுடாவில் மறைந்திருக்கக்கூடிய மரக்காணத்தின் சூரியன் முத்தமிட்ட கடற்கரைக்கு வந்து ஒரு பயணத்தை வந்து தொடங்கினீங்கன்னு சொன்னால் இந்த மயக்கக்கூடிய அந்த கடலோர நகரத்தை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதன் அழகிய கடற்கரை வந்து ஒரு பசுமையான மரங்கள் மற்றும் உமிழும் உப்பு தொட்டிகளால் வந்து கவர்ந்திழுக்கக்கூடியதுன்னு சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மரக்காணம் கடற்கரையின் தங்க மணலில் வந்து நீங்கள் நடக்கும்போது வந்து பளபளக்கும் நீர் மற்றும் முடிவற்ற வந்து வானங்கள் வந்து நிறைந்த பகுதிக்கு வந்து உங்களை வந்து அழைத்து செல்லக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு வந்து அழகிய கடற்கரைன்னே சொல்லலாம். அழைக்கும் அந்த நீர்நிலைகள், அமைதியான சுற்றுப்புறங்கள் மற்றும் மூச்சடைக்கக்கூடிய காட்சிகள் இந்த கடற்கரையை வந்து ஓய்வு எடுக்கக்கூடிய ஒரு கடற்கரை அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா புத்துணர்ச்சி மற்றும் வாழ்க்கையின் எளிய மகிழ்ச்சிகளுக்கான ஒரு புகலிடமாகவும் இருக்கிறது. எனவே வந்து நீங்களும் சூரியனின் சூடான அரவணைப்பில் வந்து குளிக்கணும், தெளிவான நீரில் வந்து நீந்தணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து இந்த கடற்கரைக்கு வந்து நீங்கள் செல்லுங்கள். அந்த இடத்தின் அமைதி வந்து உங்கள் ஆன்மாவை வந்து அமைதிப்படுத்தும் என்று கூட சொல்லலாம். மரக்காணம் வந்து பழங்கால கலாச்சாரமும் நவீன ஓய்வு நேரமும் சரியான இணக்கத்துடன் வந்து சங்கமிக்கக்கூடிய ஒரு இடமாகவும் இருக்கிறதா. கடற்கரையை வந்து சுற்றியுள்ள அழகிய மீன்பிடி கிராமங்கள் பார்த்தீங்கன்னா மற்றும் வந்து தென்னந்தோப்புகள் அழகான உள்ளூர் வாழ்க்கை முறையை வந்து பற்றி ஒரு பார்வையை வந்து வழங்குகிறது என்று கூட சொல்லலாம். சிலிர்ப்பை வந்து விரும்புவோர்களுக்கு வந்து சாகசத்தை வந்து விரும்புவோர்களுக்கு வந்து மரக்காணம் வந்து நல்ல ஒரு சுற்றுலாத்தலமாகத்தான் இருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா பலத்த காற்று மற்றும் அமைதியான நீருடன் வந்து கடற்கரையானது வந்து பாராகிளைடிங் மற்றும் பார்த்தீங்கன்னு சொன்னால் விண்ட்சர்பிங் மற்றும் காத்தாடி உலாவல் போன்ற நீர் விளையாட்டுகளுக்கான ஒரு விளையாட்டு மைதானமாகவும் இருக்கிறதா. அதாவது பார்த்தீங்கன்னா பழமையான கடற்கரை மற்றும் பசுமையான மரங்களுக்கு மத்தியில் மரக்காணத்தின் வந்து உப்பளமான உப்பு தொட்டிகள் பார்ப்பதற்கு வந்தால் மகிழ்ச்சி அளிக்கிறதுன்னு தான் சொல்லணும். உப்பு உற்பத்தியின் காலமற்ற ஒரு செயல்முறையை வந்து கவனித்து தான் நமது அன்றாட வாழ்வில் வந்து அதன் முக்கியத்துவத்தை பற்றி வந்து அறிந்து கொள்ளலாம். வங்காள விரிகுடாவின் வந்து படிக தெளிவான நீர் மனிதனின் புத்தி கூர்மை மற்றும் சூரியனின் சக்தியால் வந்து பளபளக்கும் உப்பு மேடுகளாக வந்து மாற்றப்படுவதையும் நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் மரக்காணம் கடற்கரையை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.